வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. தெய்வக் காவடிச்சிந்து தங்கவேல் அவர்கள் இயற்றியது. காவடிச்சிந்து மெட்டில். முக்தி தரும் துதிக்கையன் சின்ன மூஷிகம் ஏறிய கையன். முக்தி தரும் துதிக்கையன் சின்ன மூஷிகம் ஏறிய ஐயன். உலகின் மூலப்பொருள் வேழப் பெருமாளுக்கிளையாக திகழ். உலகின் மூலப்பொருள் வேழப் பெருமாளுக்கிளையாக திகழ் முருகா ஹரி மருகா. சக்தி உமைக்கொரு பாலா சிவ சண்முகனே வடிவேலா. தந்த தனதானன திமிதோமென அழகாயொரு நடமாடிய. தந்த தனதானன திமிதோமென அழகாயொரு நடமாடிய தாளா திருத்தோளா. அழகு முருகனை போற்றி தோளில் அன்புடன் காவடி ஏற்றி. அழகு முருகனை போற்றி தோளில் அன்புடன் காவடி ஏற்றி. பல அடியாருமே மலையேறிய மகிழ்வாகவே பலவாருமே. பல அடியாருமே மலையேறிய மகிழ்வாகவே பலவாருமே. ஆட கொஞ்சம் பாட, ஆட கொஞ்சம் பாட. குழலூதும் மாமுகில் வண்ணன் குழலூதும் மாமுகில் வண்ணன் ஒரு குன்றினை தாங்கிய கண்ணன். நல்ல குணமுடைய திருமகளை மகிழ அணிபவனின் மருகோனே அழகோனே. நல்ல குணமுடைய திருமகளை மகிழ அணிபவனின் மருகோனே அழகோனே. புகழ்மிக்க கச்சி நகர் தங்க வேல் தெய்வ புகழ் குகன் தோளினில் தொங்கவே. அந்த புகழ் பாடிட மயிலேறிய கதிர்வேலவன் விரைவாயருள். அந்த புகழ் பாடிட மயிலேறிய கதிர்வேலவன் விரைவாயருள் புரிவான் அருள் புரிவான் அருள் புரிவான் அருள் புரிவான். தகப்பனும் மெச்சிய வேலன் தகப்பனும் மெச்சிய வேலன் ஞான சம்பந்தனாய் வந்த பாலன். சந்த தமிழோதிட வரமே தரும்படி வேலவன் குரமாமகள் தாசன் மலைவாசன், குரமாமகள் தாசன் மலைவாசன். பொறுமயில் மீதினில் ஏறி, பொறுமயில் மீதினில் ஏறி அன்று போர் புரிந்தாய் நன்கு சீறி. சூரன் பொடியேபடி அயிலேவிய பெருமாளென அடியார் பலர். சூரன் பொடியேபடி அயிலேவிய பெருமாளென அடியார் பலர் போற்றவே பறைசாற்றவே. திருப்பரங்குன்றத்து வேலன் வண்ண திருப்புகழ் போற்றிய சீலன். திருப்பரங்குன்றத்து வேலன் வண்ண திருப்புகழ் போற்றிய சீலன். செந்தில் திருவேரக பழனாபுரி தணிகா பழமுதிர் சோலையன். செந்தில் திருவேரக பழனாபுரி தணிகா பழமுதிர் சோலையன் தேனே முருகோனே, தேனே முருகோனே, தேனே முருகோனே, தேனே முருகோனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.